தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தன்னம்பிக்கை பேச்சாளர் பட்டிமன்ற நடுவர் மயிலாடுதுறை முத்துக்குமாரினுடைய பணிவான வணக்கங்கள். உன்னுடைய வலியை நீ உணர்ந்தால் உயிரோடு இருக்கிறாய் என்று பொருள். பிறருடைய வலியை நீ உணர்ந்தால் நீ மனிதனாக இருக்கிறாய் என்று பொருள். எப்போ அடுத்தவங்களோட கஷ்டத்தை உணர்ந்து அதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்கிறோமோ அப்போ தான் நாம் எடுத்த இந்த மனித பிறவியே அர்த்தமுள்ளதாக மாறுது. அப்படி வாழ்ந்த ஒரு நடிகரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகத்தில் அவர் பிரபலமான நடிகராக இருந்தார். அது மட்டும் இல்லை, அதையும் தாண்டி ஒரு நல்ல மனுஷனாகவும் இருந்தார். அவர் படப்பிடிப்புக்கு போகிறப்பெல்லாம் அந்த படத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் அப்படின்னு பெரிய பெரிய விஐபிகள்கிட்ட எப்படி பழகிறாரோ அதே மாதிரி தான் அதே யூனிட்டில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை ஊழியர்கிட்ட கூட அதே அன்போடையும் அதே குணத்தோடையும் தான் பழகுவார். எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காம, பணக்காரன் ஏழை எந்த விதமான வேறுபாடும் பார்க்காம எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய அற்புதமான மனிதராக அந்த நடிகர் இருந்தார். அவர்கிட்ட ஒரு பெரிய டைரக்டர் வந்து, நான் ஒரு படம் எடுக்க போகிறேன், அதில் கண் பார்வையற்ற ஒரு குருடனாக நீங்கள் நடிக்க வேண்டும், இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய பேரும் புகழும் கிடைக்கும், உங்களுடைய நடிப்பு திறமையை தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல உலகமே ஆச்சரியப்பட்டு பாராட்டும்னு சொன்னப்ப அந்த நடிகரும் நான் ஒத்துக்கிறேன், நான் இந்த படத்தில் நடிக்கிறேன்னு ஏற்றுக்கிட்டாரு. அதே மாதிரி அந்த படத்தில் நல்லா நடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்ச நாள் அவர் கண் பார்வையற்றவர்களை பார்த்து பழக ஆரம்பித்தார். அவங்க எப்படி நடக்கிறாங்க, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படியெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை வாழுறாங்கங்கிறத உத்து கவனிக்க ஆரம்பித்தார். அதுக்காக அவங்க கூட சேர்ந்து பழகவும் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவங்களோட நல்லா பழகியிருப்பார். நல்ல நண்பர்களாகவும் அவங்க மாறி போனாங்க. அப்போ தான் அந்த கண் பார்வையற்றவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, நல்ல கண் பார்வையுள்ள நாமளே ஒரு விஷயத்தை செய்ய தடுமாறுறப்ப கண் பார்வையற்றவர்கள்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எவ்வளவு வலி இருக்குங்கிறத அவர் உணர்ந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். மொதல் நாள் ஆரம்பித்த அந்த படப்பிடிப்பில் அந்த டைரக்டரே ஆச்சரியப்பட்டு போகிற அளவுக்கு கண் பார்வையற்றவர் மாதிரியே அச்சு அசலாக இவர் நடித்தார். டைரக்டர் கூப்பிட்டு அவர் ரொம்ப அருமையாக பாராட்டினார். நான் எதிர்பார்த்ததை விட நீங்கள் பிரமாதமாக நடிக்கிறீங்க, இந்த படம் வெளியானோன்னா பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய பேரும் புகழும் கிடைக்கும்னு மொதல் நாளே டைரக்டர் பாராட்டினார். அதே மாதிரி அந்த படத்தோட முழு ஷூட்டிங்கும் நடந்தது, படமும் நிறைவடைஞ்சது. அந்த படம் வெளியாகி அவருக்கு மிகப்பெரியதொரு பேரும் பாராட்டும் புகழும் கிடைச்சிது.
அந்த வெற்றி விழாவில் கலந்துக்கிட்டு அவர் வீட்டுக்கு வந்தார். தன்னோட பையனை கூப்பிட்டாரு. தம்பி இங்கே வா அப்படின்னாரு. அப்பா மேலே பெரிய மரியாதையும் அதை விட அதிக பாசமும் வச்சிருக்கக்கூடிய அந்த பையன் உடனே அப்பா கிட்ட வந்து நின்னான். சொல்லுங்கப்பான்னு சொல்லி பணிவாக கேட்டான். நான் இந்த படத்தில் கண்ணு தெரியாத ஒரு மாற்றுத்திறனாளியாக நடிச்சிருந்தேன். இந்த படத்துக்காக அவங்க கூட பழகுறப்ப தான் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த உலகத்தில் அவங்களுக்கு நிறங்கள் தெரியறதில்ல, உலகம் தெரியறதில்ல, எதுவுமே தெரியறதில்ல, அதையெல்லாம் மனசில் வலியாக தேக்கி வச்சுருக்காங்க. அப்போ தான் அந்த வலியும் வேதனையும் எனக்கு புரிஞ்சுது. அதனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். எனக்கு செய்கிற உதவி கிடையாது, இந்த கண் பார்வை இல்லாதவங்களுக்கு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பார்வையற்ற மனிதர்களுக்கு நீ செய்யக்கூடிய உதவி எது, அப்பாவுக்காக இதை செய்வியான்னு அந்த பிள்ளைகிட்ட அவர் கேட்டார். அந்த பையனும், அப்பா என்னப்பா இப்படி கேட்குறீங்க, உங்களுக்காக நான் எது வேணாலும் செய்வேன்ப்பா, சொல்லுங்கப்பா நான் என்ன செய்யணுன்னொன்னே அந்த அப்பா சொன்னார். அப்பா ஸ்தானத்தில் இருந்த அந்த மிகப்பெரிய நடிகர் சொன்னார், நீ நல்லா படிக்கணும், டாக்டருக்கு படிக்கணும், கண் பார்வையற்றவர்களுக்கு சிகிச்சை தரக்கூடிய டாக்டருக்கு படிக்கணும், மிகப்பெரிய கண் டாக்டராக நீ வரணும்னு சொல்லி தன் பிள்ளைகிட்ட கேட்டார். அந்த பையனும் அப்பாவோட ஆசையை நான் நிறைவேற்றி காட்டுறேன்னு ஒத்துக்கிட்டான். அதே மாதிரி நல்லா படித்தான். ஒரு மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து டாக்டருக்கு அந்த இளைஞன் படித்தார். அதே மாதிரி அடுத்தடுத்து கண் சிகிச்சை தரக்கூடிய கண் டாக்டருக்கும் படித்தார். தன்னுடைய அப்பாவுக்கு தான் அளித்த வாக்குறுதியையும் நிறைவேற்றி காட்டினார். தன்னுடைய அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தின்படியே கண் டாக்டருக்கு படித்து தன்னுடைய வாழ்நாளில் 72,000 மனிதர்களுக்கு, கண் பார்வையற்ற மனிதர்களுக்கு கண் பார்வையை கொடுத்து தன்னுடைய அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தையும் நிறைவேற்றினார். அந்த நடிகராகவும் நல்ல மனிதராகவும் இருந்த அந்த நடிகர் வேறு யாரும் அல்ல, தென்னகத்து ஜேம்ஸ் பாண்டு நாம் சொல்லக்கூடிய ஜெய்சங்கர் தான். அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றி நல்ல கண் டாக்டராக தன்னுடைய வாழ்வில் உயர்ந்து ஜெய்சங்கர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுங்கிற தன்னுடைய தந்தை பெயரிலான அறக்கட்டளை மூலமாக கண் பார்வையற்றவர்களுடைய வாழ்க்கையில் பார்வை ஒளியை ஏற்றி வச்ச, ஒரு தீபத்தை ஏற்றி வச்ச அந்த கண் டாக்டர் வேற யாரும் அல்ல, நடிகர் ஜெய்சங்கருடைய மகன் விஜய் சங்கர் தான். ஆக எப்பொழுது நாம் பிறருடைய வலியை உணர்கிறோமோ அப்பொழுதுதான் நாமும் உயர்ந்த மனிதனாகிறோம். நம்முடைய வலியை உணரும் பொழுது நாம் மனிதனாகிறோம். பிறருடைய வலியை உணரும் பொழுது உயர்ந்த மனிதனாகிறோம். மனிதனாய் இருப்பதை விட உயர்ந்த மனிதனாக இருப்பதே உன்னதமானது. நல்ல மனிதனாக, உயர்ந்த மனிதனாக இருப்போம். நன்றி, வணக்கம்.